தூக்கமுல.
தூக்குடா,
சுடுத.
பிடிச்சி தூக்க முடியலையா? ம்,
நேற்று வந்து
பார்த்துக்கிறேன். இன்றைக்கி என்ன சாப்பாடு?
இன்னைக்கா முயல் கறி சாப்பாடு, முட்டை,
ஆ ஆ ம், முட்டை. வேறு வேறு ஒன்றும் இல்லையா?
வேற ஒன்றும் இல்லை. முட்டை வெந்துட்டுருக்கு, சாப்பாடு ரெடியாக இருக்குது.
ம்,
சாப்பாடு ரெடியாக இருக்குது. இது வந்து எப்படின்னா வந்து வால்பாறையில் ஒரு வில்லேஜ் கிராமத்தில் இப்போ நம்ம வந்து குக் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க வீடெல்லாம் பாரு இப்படி தான் இருக்கும். நமக்கு வந்து ஒருத்தவங்க வீடு கொடுத்துருக்காங்க. அவங்க வீட்டில் இப்போ நம்ம சமைச்சிட்ருக்கோம். ஸோ வீடெல்லாம் பாருங்கள், அவங்க பாத்திரம் கொடுத்துருக்காங்க, திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம்.
வந்திருக்க வில்லேஜோட நேம் வந்து பார்த்திங்கன்னா, இது என்னடா ஊர் பேர்?
பாறை
பழைய பாறையா?
பழைய பாறையில்
இல்லை, வரப்பாறை.
வரப்பாறை.
வரப்பாறை ஊர் பேர். ஸோ village இப்படி தான் இருக்கும். பாருங்க, இங்கே நிறையா வாட்டர் ஃபாலும் இருக்குது. நான் அதை உங்களுக்கும் காமிக்கிறேன். இங்கே என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, நெட்வொர்க் கிடையாது, டவர் கிடையாது. நாங்கள் காலையில் வந்ததுலேருந்து நாங்கள் யாருமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கால்ஸும் எங்களால் பேச முடியாது, எங்களால் ஆன்லைனும் வர முடியாது. Because இங்கே நெட்வொர்க் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் ஒரு சில BSNL sim வச்சுருக்காங்க, அது அவங்களுக்கு சூட் ஆகுது. பட் எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. எல்லாம் ஜியோ சிம் அப்படிங்கிறதுனால டவர் இல்லை. டவர் இல்லாத இதுவும் நல்லா தான் இருக்குது. பாருங்கள், நம்ம ஃப்ரெண்டோட வீடு தான். ஓகே, எவ்வளோ நேரம் மணி முட்டை வேக?
10 நிமிஷம், 5 நிமிஷம்.
10 நிமிஷம் வந்துடுமா? 5 நிமிஷமா? சரி, ஓகே. எல்லாம் எடுத்துட்டியா?
ஏய் கம்முனு
சொல்கிறா.
பார்த்தா எப்படி தெரியுது?
ம், மணி மாங்கு மாங்கு என்று வெங்காயம் அறிகிறார். புரிஞ்சிச்சா?
புரிஞ்சி
சட்டி நேராக தான் இருக்கு.
தான்
என்ன இது?
இது மிளகாத்தூள், மிளகாவோட விதை கையை வச்சோம்னா கையில் தூள்.
பார்த்துட்டா
ஏய் இரு, உள்ள தண்ணி என்ன ஊத்து. இந்தா சரி ஊத்து.
ஒரு சமையல் பண்ணிட்டே தான்.
போதுமா? போதுமா?
ம் போதும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
இரு.
என்னடா இருக்கு ப்ரோ?
ஆ ஆ எல்லாம் வாங்கிட்டே வந்துட்டோம் நாங்கள். எல்லாமே எல்லாமே வந்துட்டோம். கத்தி கரண்டி.
ஃப்ரிட்ஜ் இல்லையா?
ஆ வெங்காயம் வெங்காயம்.
பாக்கெட்டா?
வெங்காயம் நல்ல ஃபுல்லா டக்குன்னு.
கலக்கிறோம்.
தேவையான அளவு உப்பா
ம் ஏய் வேணாம்.
இன்னும் கொஞ்சம் போட்டா
கொண்டு
ம்
சும்மா கொண்டு கொண்டா வீடியோக்கு. ஸோ கறி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நல்லா பாருங்கள், நல்லா நல்லா செம்ம ஹீட்டாக இருக்குது. வெளியில் அப்படியே கிளைமேட் பாருங்கள். இந்த கிளைமேட்டுக்கு பர்ஃபெக்டான டிஷ்.
இந்த புக்கிங் பண்ணணும் நான் அப்படின்னு என்ன பண்ணுவேன்?
இந்த குக் பண்ணவர் இந்த பையன் தான், இவர் தான். ஆனால் நாங்கள் 4 பேர் தான் இந்த கிராமத்துக்கு வந்தோம். இந்த கறியை நறுக்குனது இவங்க 2 பேரும் பர்ஃபெக்டாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
இந்த முட்டையை மட்டும் தான் ஒருத்தன்
அந்த பையனை பார்த்துருப்பீங்க, கறி வறுத்துட்டு இருந்தான்.
ஏய் முட்டை காலி வச்சு முட்டை கிட்ட
கோழி ஒரு மாதிரி போடுறேன், நான் ஒன்று போடுறேன்,
தண்ணி தெளிக்கும் முறை போதும் வந்து.
சூப்பர்.
மேலே இருக்கிற சோறுலாம் எங்கே போட்டு ஏய் போதும் போதும் என்ன போதும்.
ஏய் உள்ள
வரது கூட 2-3 நாள் சாப்பாடு ஆக்கி கூட அண்ணி வேறு எதுவும் வச்சிருக்கலாம் தான்
நிச்சயமாக போகிற விஷயம் எப்படியும் சீனி கண்ணுக்கு தெரியும்.
பிளான் போடுறான். மற்ற வேறு வேஸ்ட்டு செலவு.
அதை நான் பார்த்துக்கிறேன். அது வரைக்கும் நீ பொறுமையா இரு.
இவர் கறி போடுறான்.
ஏய்.
நல்லா இருக்காண்ணா?
வான்கோழி வறுவல் அருமையாக இருக்குதுங்க. பெப்பர் மசாலா.